இனி உள்ள காலம் குறுகியதே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இனி உள்ள காலம் குறுகியதே. வேறு மொழிபெயர்ப்பில் இனி காலம் செல்லாது, அவ்வளவுதான். காலம் சுருங்கி இருக்கிறது, காலம் முடிவடைய போகிறது, இந்த காலம் நீடிக்காது. ஆகவே நாம் எப்படி இருக்கோம்னா, அழுபவர்கள் அனாதர்களைப் போல, மகிழ்பவர்கள் மகிழாதவர்களைப் போல, இருப்பவர்கள் இல்லாதவர்களைப் போல, எல்லாம் நம்ம வாழ்க்கையில் எது எது இருக்கோ அதை அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றிக்கணும். Praise the Lord. ஏன்னா ரொம்ப நாள் இந்த உலகம் இருக்காது, அது ஒன்று. இரண்டாவது, அதாவது இப்படியே நம்ம கஷ்டம் இருக்குமா? இருக்காது. எல்லாமே மாறும் என்று சொல்லுகிறார். எல்லாமே மாறும் என்று கடவுள் சொல்லுகிறார். ஏன்னா அந்த காலம் குறுகி இருக்கிறது. இப்போது இருப்பது போல எதுவுமே நெடுநாள் இராது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பலவிதமான காரியங்களை இந்த விவிலியத்தில் ஆண்டவர் சொன்னாலும் நாம் செய்ய வேண்டியது எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறில் வாசிக்கிறோம். நீங்கள் வாழுகின்ற காலம் பொல்லாத காலம், இந்த காலத்தை முற்றிலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆம், இந்த காலத்தை முற்றிலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அறிவிலிகளாய் இல்லாதபடி அறிவிலிகளாய் இல்லாதபடி கடவுளின் திருவுளம் யாது என உயிர்த்தெழுந்து வாழ வேண்டும் என்று சொல்லி பவுலடியார் அழைக்கிறார். ஆகவே இனி உள்ள காலம் குறுகியது, இந்த காலம் நெடுநாள் நீடிக்காது. ஆக இருக்கிற காலத்தை முற்றிலும் பயன்படுத்தி அறிவிலிகளாய் இல்லாதபடி கடவுளின் திருவுளத்தை உயிர்த்தெழுந்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.